சாயீராமாயணம் அத்தியாயம் 42, பாபா மகா சமாதி முதற்பகுதி. சிரிடியிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதத்தின் மூலமாக பாபா மகா சமாதியாகிவிட்ட செய்தியை தாசகனு அறிந்தார். ஒரு கணமும் தாமதியாது ஷிரடிக்கு புறப்பட்டார். சிஷ்ய பரிவாரத்துடன் சமாதிக்கு முன்பாக நின்று கொண்டு இரவு பகலாக பஜனையும் கீர்த்தனையும் பாடினார். அவ்வப்பொழுது பக்தர்கள் கூட்டம் நாமகோஷம் செய்தது. தாசகனு ஹரிநாமம் என்னும் பூக்களால் தம்முடைய கைகளாலேயே மிக மனோகரமான மாலையொன்றை தொடுத்து பிரேமையுடன் சமாதிக்கு அணிவித்தார். அன்னதானமும் செய்தார். அகண்ட பஜனையின் கோஷம் ஷிரடியை பூலோக வைகுண்டம் போல் தோற்றுவித்தது. தாசகனு வாறு வழங்கிய நாமகோஷம் ஷிரடி கிராமத்தையே நிரம்பியது. ஆயினும் பாபாவுக்கு என்ன விஜயதசமி நாளின் மீது பிரீதி? வருடத்தின் மிகச் சிறந்த சுபமுகூர்த்த தினங்களான 3.5 நாள்களில் இந்த நாள் விஜயதசமி பிரயாணம் கிளம்புவதற்கு விசேஷமான சுபதினமாக கருதப்படுகிறது. இது அனைவருக்கும் தெரிந்ததே. மராட்டியர்களின் கணிப்பின்படி குடி பட்வா என்னும் புதுவருட பிறப்பு நாள், விஜயதசமி தீபாவளியை ஒட்டிய அமாவாசை, தெலுங்கு வைகாசி மாதத்து வளர்பிறையில் மூன்றாம் நாளான அக்ஷய திருதியில் அரை நாள் ஆகிய 3.5 நாள்களும் மிக சிறந்த சுபதினங்களாக கருதப்படுகின்றன. இருந்த போதிலும் இவ்வாறு சொல்வது பிரமாணமாகாது. போவது வருவது என்று ஒன்றும் இல்லாதவருக்கு புறப்பாடு என்ற ஒன்று எப்படி இருக்க முடியும்? அத்தகையவருக்கு சுபதினத்தால் என்ன பிரயோசனம்? எவர் எல்லா பற்றுகளையும் துறந்தவரோ, எவர் தர்மம் அதர்மம் என்னும் பந்தங்களிலிருந்து விடுபட்டவரோ, எவருடைய பிராணனுக்கு வெளியேறுவது என்பது இல்லையோ, அவருக்கு என்ன கடைசி பயணம்? பிரம்மத்தோடு ஒன்றாகியவர் பிரம்மத்தை அடைகிறார். இதுவே சாயி மகராஜின் நிலை. அவருக்கு போவதோ வருவதோ இல்லை. இவ்வாறு இருக்க அவர் நிர்யாண நிலையை அடைவது எப்படி? உத்தராயணமாக இருந்தால் என்ன, தட்சிணாயனமாக இருந்தால் என்ன? தீபம் அணையும் போது ஒளி தீபத்தினுள்ளே சென்று விடுவது போல் இருந்த இடத்திலேயே பிரம்மத்தில் ஐக்கியமானவருக்கு பிரியாணம் என்று ஏதுமில்லையே. மனித உடல் கேவலம் பஞ்சபூதங்களிலிருந்து கடன் வாங்கப்பட்ட பொருள். வேலை முடிந்த பிறகு எவரவர்களுக்கு சொந்தமோ அவரவர்களுக்கு திருப்பி கொடுத்துவிட வேண்டியதுதானே. வரப்போகும் நிகழ்ச்சிக்கு பாபா முன்னதாகவே சூசகமாக எச்சரிக்கை விடுத்து மக்களை வியப்படைய செய்தார். அந்த பொன்னான வேளை தன்னுடைய கீர்த்தியை ஸ்தாபித்துவிட்டு போய்விட்டது.
ஜூரம் வந்தது ஒரு நிமித்த காரணமே. உலகியல் ரீதியையொட்டி பாபா சில சமயம் முக்கினார், சில சமயம் முணுகினார். ஆனால் எப்பொழுதும் உள்ளுக்குள்ளே தெளிவான மனதுடன் இருந்தார். பகல் நேரத்தில் சுமார் 10 மணி ஆகியது. நிர்யாண நேரத்துக்கு நெருங்கிக் கொண்டிருந்தது. யாருடைய உதவியும் இல்லாமல் பாபா தாமே எழுந்து உட்கார்ந்தார். குழப்பமேதுமில்லாத தெளிவான மனதுடன் இருந்தார். அப்பொழுது பாபாவின் முகத்தை பார்த்த பக்தர்களின் மனதில் சமுத்திரம் போன்ற பெரிய நம்பிக்கை எழுந்தது. பயங்கரமான அமங்கல வேளை கடந்துவிட்டது என்றே நம்பினர். அவர்கள் அனைவரும் சஞ்சலப்பட்டவாறே சோகமாக உட்கார்ந்திருந்த போது பாபாவின் நிர்யாண நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. அப்பொழுது என்ன நடந்ததென்று கேளுங்கள். உயிர் பிரியப் போவதற்கு முன்னால் அவருடைய மனதில் என்ன தோன்றியதோ தெரியவில்லை. அது தர்மம் செய்ய வேண்டிய வேளை என்று அறிந்து தம்முடைய கஃப்னி பாக்கெட்டில் கைவிட்டார். சிறந்த லட்சணங்கள் பொருந்தியவரும் பேருக்கேற்ற நடத்தை கொண்டிருந்தவரும் சாயி பாதங்களிலேயே எப்பொழுதும் மூழ்கியிருந்தவருமான லக்ஷ்மி பாயி என்பவர் அப்பொழுது அவருடைய சந்நிதியில் இருந்தார். கண நேரத்தில் பூத உடலை உதறிவிடப் போகிறோம் என்று அறிந்த பாபா மிகுந்த கவனத்துடன் திரவிய தானம் அளித்தது இவருக்கே. இந்த லக்ஷ்மி பாயி சிந்தே தான் பாபா வசித்த மசூதியில் எல்லா வேலைகளையும் குறை ஏதுமின்றி நியம நிர்பந்தங்களுக்கு உட்பட்டு செவ்வனே செய்தவர். தினமும் பகல் நேரத்தில் பாபாவின் தர்பார் எல்லாருக்கும் திறந்தவாறே செயல்பட்டது. பெரும்பான்மையான நேரத்தில் எவரும் தடை செய்யப்படவில்லை. ஆனால் இரவிலோ கெடுபிடிகள் அதிகம். மாலை நேரத்தில் பாபா தம் சுற்றுலாவை முடித்துக்கொண்டு மசூதிக்கு திரும்பிய பிறகு, மக்கள் தம் தம் வீடுகளுக்கு திரும்பிய பிறகு மறுபடியும் மறுநாள் காலையில்தான் பாபாவை தரிசிக்க மசூதிக்கு வருவார்கள். ஆயினும் பகத் மகால்சாபதி தாதா லக்ஷ்மி பாயி அவர்களுடைய பக்தியை மெச்சி இரவில் அவர்கள் வருவதை பாபா தடை செய்யவில்லை. மேலும் இந்த லக்ஷ்மி பாயிதான் பாபாவுக்கு தினமும் நேரம் தவறாது சோள ரொட்டியும் காய்கறி பதார்த்தமும் அன்புடன் அனுப்பியவர். அவருடைய சேவையை யாரால் வர்ணிக்க முடியும்? இந்த சோள ரொட்டி கதையை கேட்டால் பாபாவுக்கு பிராணிகளின் மீது இருந்த தயை விளங்கும். அவர் நாய்களிடமும் பன்றிகளிடமும் கூட தம்மை ஐக்கியம் செய்து கொண்டதை கேட்டு கதை கேட்பவர்கள் ஆச்சரியம் அடைவீர்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.